ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயில் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். ஆடி மாதம்னாவே அம்மனுக்கு ரொம்ப விசேஷமான மாதம். அதுவும் இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்தளவுக்கு அம்மன் கோயில் திருவிழாவை ரொம்ப செலிப்ரேஷனாக பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது நாள் நடக்கும் இந்த திருவிழா. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிச்சு, சண்டே ஆரம்பிச்சு, இந்த சண்டே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயின் திருவிழா. அன்றைக்கி தான் வான வேடிக்கையுடன் அம்மன் வந்து திருவீதியில வருவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த லைன் உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லைன் இருக்குது பாருங்கள், பெரிய லைனாக இருக்குது பாருங்கள். இது எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஆல்ரெடி பெரிய பிரசாதம் கொடுப்பாங்க. எப்போவுமே ஒரு செவன் செவன் தேர்ட்டிக்கு எப்போவுமே பிரசாதம் கொடுப்பாங்க, ரெகுலராக கொடுக்குறது இது. இந்த கோயிலில் என்ன விசேஷம் பார்த்தீங்கன்னா, இங்கே ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கச்சேரி நடக்கும். ஆடல் பாடல் நிகழ்ச்சி, கச்சேரி ரெண்டுமே கலந்து வைப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சசி ரிதம்ஸ் வழங்கும் கானா சுதாகர் வந்து சி சீஃப் கெஸ்ட்டாக கலந்துக்கிட்டாங்க. அந்த கச்சேரி நடந்துகிட்ருக்கு, அவங்க வந்து பாடுறாங்க.
ரேஸ்ன்னு சொல்லி பைக்க ஸ்பீடா ஓட்டாதடா உன்னை.
பார்த்தீங்கன்னா ஆரம்பித்த நாள்லேருந்து பார்க்கும்பொழுது அடுத்தடுத்து கூட்டம் அதிகமாகிட்டே போகும். அது வெள்ளி சனி ஞாயிறு வர்ற வாரம் வெள்ளி சனி ஞாயிறு ரொம்ப கூட்டமாக இருக்கும். இது நான் நேற்று எடுத்த வீடியோ தான். நாளை வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை தான் ரொம்ப சரியான கூட்டமாக வரும். வந்து எவ்வளோ ராட்டு வந்து இறக்கி பாருங்கள், பொருட்காட்சி மாதிரி இங்கே வந்து ராட்டு எவ்வளோ ராட்டு வந்து இறக்கி பாருங்கள். குழந்தைகள் ஃபேமிலியோட கூட்டு வந்து நல்லா என்டர்டெயின் பண்ணலாம். இந்த உள்ள ராட்டு பெரிய பெரிய ராட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கே எண்பது ரூபா வாங்குறாங்க. ஆனால் எண்பது ரூபாய்க்கு நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு வரலாம். இந்த குழந்தைகள் ஜம்பிங் விளையாண்டுருக்காங்க பாருங்கள், ஜம்பிங்லாம் நல்லா விளாட்லாம். இதுக்கெலாம் சிக்ஸ்டி ருபீஸ் செவன்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி அமௌண்ட்டு. பார்த்தீங்கன்னா ராட்டு ஆடணும்னு நினைக்கிறவங்க, சென்னையில் இருக்கிறவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து இங்கே வந்து ராட்டு ஆடிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா அங்கே கிரேசி கப்பு, ஜெயின்வில், பக்கத்தில் கோலம்பஸ் ராட்டு எல்லாமே இருக்குது. பெரிய பெரிய ராட்டுலாம் இருக்குது. நல்லா எல்லாமே நல்லா ஜாலியாக இருக்கும். அப்புறம் இந்த பொருட்காட்சியில் வைக்கிற மாதிரி இந்த டெல்லி அப்பளம், இந்த மிளகா பஜ்ஜி எல்லாமே ஸ்பெஷல். இங்கே பாருங்கள், த மழை பெஞ்சி இங்கே தண்ணி ஈரப்பதமாக கிடக்கு பாருங்கள். சில இடம் நிறைய இடங்கள்ல இது மாதிரி தண்ணி அங்கேயும் கெட்டி கிடக்கு. ஏன்னா காரணம் ரெண்டு மூணு நாளாகவே சென்னையில் நல்ல மழை, அது எல்லாத்துக்குமே தெரியும். ஈவினிங் டயத்தில் வந்து நல்ல மழை. இங்கே கச்சேரி ஓடிட்டு இருக்கும்போது கூட அப்பப்போ மழை பெஞ்சுது. பார்த்தீங்கன்னா வந்து மதியம் நல்ல வெயில் அடிக்க, பகலில் வெயில் அடிக்க, ஆனால் வந்து இந்த ஈவினிங் டயத்தில் தான் வந்து மழை. குழந்தைகளுக்கு பிடிச்ச பலூனை பார்த்தீங்களா இல்லையா? இப்போ தான் ஏர் ஃபுல் பண்ணி வச்சாங்க, ஃபுல்லாக ஃபுல் பண்ணிட்டாங்க. நான் இப்போ நான் வரும்போது தான் பண்ணாங்க. வந்து ரெண்டு மூணு நாளாக இல்லை, இப்போ தான் உதவி வச்சுருக்காங்க. என் பையன் பசங்க வந்து இதை ஆடணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருக்காங்க. இன்றைக்கி தான் போய் கூட்டு போய் காட்டணும். கூட்டு போய் நல்லா விளையாட வைக்கணும். நல்லா ஜம்ப் பண்ணி விளையாடுவாங்க. எப்போவுமே விளையாடுறது தான் இது. இந்த பாருங்கள் கொலம்பஸ் ஆடுது பாருங்கள். கொலம்பஸ் கொலம்பஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு நல்ல விளையாட்டு இது, நல்லா ஜாலியாக இருக்கும்.
இந்த திருவிழா ஒட்டி எப்பவும் எல்லா வருஷமும் நான் வந்து கம்பல்சரி வந்து மழை எப்படியா பேஞ்சிடும். போன லாஸ்ட் டைம்லாம் வான வேடிக்கை போடுற டயத்தில் தான் மழை பெஞ்சிது. இந்த வருஷம் வான வேடிக்கை போடல லாஸ்ட் இயர்லாம். இந்த வந்தாச்சு பாருங்கள் அம்மன் கோயிலுக்கு. இதான் இந்த இந்த அம்மன் கோயில் தான் அருள்மிகு சோலையம்மன் கோயில்.
ஊருக்குள்ள எங்களுக்கு உன்னை விட்ட ஆளேது, நாங்க உன்னை கும்பிட.
கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அயனாவரம் பகுதியில் சோலையம்மன் கோயில் கிரௌண்டில் தான் இந்த கோயில் இருக்குது. போடுறாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் கேம் ஷோ மாதிரி கேம் வச்சு விளாண்டுட்டு இருக்காங்க. இது வந்து உள்ள ஒரு கலர் இருக்கும், நம்ம வேணுங்கிற கலரில் வந்து இது அமௌண்ட் வச்சு ஒரு இது ஒரு சூதாட்டம் தான். அமௌண்ட்டு அந்த கலருக்கு நேராக வந்து ஒரு அமௌண்ட் வச்சுக்கணும். அந்த பாலை தூக்கி போடணும். அந்த பால் எந்த கலரில் அந்த நம்ம சொல்கிற கலரில் வச்ச கலரில் விழுந்துச்சுன்னா கரெக்டாக நமக்கு வந்து ஒரு நம்ம எவ்வளோ அமௌண்ட் வைக்கிறோமோ அந்த அமௌண்ட்டு கிடைக்கும். நீங்கள் தான் பிதாமகன் படம் பார்த்துருப்பீங்களே, லைலா லைலா சூர்யா, அந்த கான்செப்ட் தான்.
பொட்டும் வச்சு பூவும் வச்சு கொண்டு ஒண்ணு போனா.
பாருங்க, யாராவது சீஃப் கெஸ்ட் யாராவது வராங்க, அதான் வெடி போடுறாங்க பாருங்கள். இன்னும் லைட்டு இதெல்லாம் வைக்கலை, இன்னும் இன்னும் நிறைய வைக்க வேண்டியது இருக்குது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா இன்னும் இதோட சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த வாரம் சண்டே நடக்கிற வான வேடிக்கை அந்த வீடியோலாம் உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks.